எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிறவரும் நாம் சேவிக்கிறவருமாகிய கர்த்தர் நமக்காக பரிதபிக்கிறேன் என்று சொல்லுகிறார். நமக்காக பரிந்து பேசுகிறேன் என்று சொல்லுகிறார். நம்மை வாழ வைப்பதே அவருடைய பிரதான நோக்கமாய் இருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையில் அவர் நமக்கு சொல்லுகிற நல் வார்த்தையை கவனித்து பாருங்கள். யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பொதுவாக தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பொழுது, கர்த்தரை விசுவாசிக்க ஆரம்பித்த பொழுது, கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுதெல்லாம் அவர் என் ஜெபத்தை கேட்பாரா, என் கண்ணீரை துடைப்பாரா, என் மன விருப்பத்தை நிறைவேற்றுவாரா, என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க மாட்டாரா என்று சொல்லி எதிர்பார்ப்போம். சில வேளைகளில் சில மனிதர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் ரட்சிக்கப்பட்ட உடனே கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். சில மனிதர்களுடைய வாழ்க்கையை கவனித்து பார்த்தால் ரட்சிக்கப்பட்ட பிறகும் அவர்கள் வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அவர்கள் எப்படி கஷ்டப்பட்டார்களோ, போராட்டங்களை சந்தித்தார்களோ, எப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தின் பாதையில வந்தார்களோ அப்படியே வாழ்க்கை காணப்படும். அப்பொழுதெல்லாம் சில நேரங்களில் அந்த தேவ பிள்ளைகள் மனதில் தோன்றுவது என்னவென்று சொன்னால், கர்த்தரை ஆராதிப்பதற்கு முன்பதாக, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுவதற்கு முன்பதாக நான் எப்படிப்பட்ட ஒரு கடினமான பாதையில கடந்து சென்றேனோ, இப்பொழுது கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிறகும் விசுவாசியாக மாறின பிறகும் அதே கடினமான பாதையில தானே நடந்து போகிறேன். என் வாழ்க்கையில மாற்றங்கள் வரவில்லையே, உயர்வு வரவில்லையே, கண்ணீர் மாறவில்லையே, கஷ்டங்கள் தீரவில்லையே என்கிற ஒரு கேள்வி இருதயத்தில் எழும்பிக் கொண்டே இருக்கும். யார்கிட்ட போய் நம்ம புலம்புனாலும் அவர்களால் நமக்கு சரியான பதில் சொல்லவே முடியாது. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நம்பிக்கையோடு இருங்க, சோர்ந்து போகாதீங்க, ஆசீர்வதிக்காமையா போயிடுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கடினமான பாதையில கடந்து வருகிற நமக்குத்தான் வேதனைகளும் வலிகளும் இருக்கும். இங்க பாருங்க பிரியமானவர்களே, யோபுவை குறித்து வேதத்தில் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். யோபுவை குறித்து நமக்கு அறிமுகப்படுத்தும் பொழுதே ஆண்டவர் சொல்கிறார், ஊத் என்னும் தேசத்தில் இருந்த அந்த யோபு நீதிமானாய் இருந்தான், அவன் சீமானாய் இருந்தான். அவனுக்கு பல ஆயிரம் ஆடுகள், ஒட்டகங்கள், கழுதைகள் இருந்தது. அவனுக்கு நூற்றுக்கணக்கான வேலைக்காரர்கள் இருந்தார்கள். ஒரு குட்டி ஜமீன்தாரை போல வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த யோபுவின் வாழ்க்கையில ஒரு சோதனை வருகிறது. அவனை அதல பாதாளத்திற்கு கொண்டு செல்கிறது.
எவ்வளவு பெரிய சீமானா இருந்தானோ அதை எல்லாம் இழந்து ஒன்றுமில்லாத நிலைக்கு தள்ளப்படுகிறான். ஏன் இது நடக்க வேண்டும் தெரியாது. ஆனால் வாழ்ந்திருந்த யோபு தாழ்ந்து போனார். தாழ்ந்து போன நிலையிலே அவர் அழிந்து போகவில்லை. அதுதான் தேவனுடைய செயல். இன்றைக்கு உலகத்துல நம்ம பல குடும்பங்களை பார்க்கிறோம். ஊர்ல பெரிய நாட்டாமையா இருப்பாங்க, பெரிய பணக்காரரா இருப்பாங்க. அவர்கள் பிள்ளைகள் காலத்துல பாருங்க, அந்த குடும்பம் ஒன்றும் இல்லாம போயிடும். அந்த வீடு பல இடங்கள்ல பாலடைந்து கிடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அந்த குடும்பம் எழும்பாது, எழும்ப முடியாது. ஆனா யோபுவின் வாழ்க்கையில் அப்படி அல்ல. சீமானா இருந்தார், பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு தேவனால் அனுமதிக்கப்பட்டார். உயர்ந்த நிலையிலிருந்து தாழ்ந்த நிலைக்கு வந்தார். ஆனாலும் பாருங்கள், அவர் உறுதியாய் கர்த்தரை பார்க்க வேண்டும் என்று காத்திருந்தார். நான் நீதிமான், தேவன் என்னை தண்டித்தார். ஆகவே உறுதியாய் காத்திருந்தபடியினால் வேதம் சொல்லுகிறது, யோபு இழந்து போன சகலவற்றையும் ரெட்டிப்பாய் திரும்ப பெற்றுக்கொண்டார். முன்னிலைமை பார்க்கிலும் அவருடைய பின்னிலைமை அதிகமாய் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஏன்? ஒரே ஒரு காரியம்தான், உபத்திரவம் வந்தாலும் தாழ்மை வந்தாலும் தோற்று போனாலும் வெறுமையாக்கப்பட்டாலும் கர்த்தர் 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 என்று கர்த்தரையே பேசிக்கொண்டிருந்தார். பாருங்க, கர்த்தரையே பேசிக்கொண்டு கர்த்தரையே நம்பிக்கொண்டு கர்த்தரையே ஒருவேளை எதிர்பார்த்து கொண்டு இருந்ததுனால யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள், வேதனை, கண்ணீர் வரும். ஆனா எல்லாரும் கர்த்தருக்கு காத்திருக்கிறது இல்லை, எல்லாரும் கர்த்தரை நோக்கி பார்க்கறது இல்லை. சில மனிதர்கள் வாழ்க்கையில கஷ்டம் வந்த உடனே பிசாசை தேடி போயிடுவாங்க. சில மனிதர்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் வந்த உடனே கர்த்தரை தேடுறதை விட்டுருவாங்க. சில மனிதர்கள் மட்டும்தான் கஷ்டத்துக்கு மத்தியில ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேன்ட்டு கிடப்பாங்க. இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. அப்போ யாரெல்லாம் கர்த்தரை நம்பி இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பின்னிலைமை, இந்த வசனம் நமக்கு அதைத்தான் கற்றுக் கொடுக்கிறது. உன்னுடைய முன்னிலைமையை விட உன்னுடைய பின்னிலைமை ஆசீர்வாதமா இருக்கும், சமாதானமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நீ பொறுமையாய் உபத்திரவங்களுக்கு மத்தியில கர்த்தருக்கு காத்திருக்கிறாய், போராட்டங்களுக்கு மத்தியில கர்த்தரை நம்பி இருக்கிறாய். நீ எதிர்பார்த்த நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைக்காத சூழ்நிலையிலும் ஆண்டவரே என்று சொல்லி அவரை நோக்கி பார்த்து அங்கலாய்க்கிறபடியினால் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுது நீ வாழுகிற இந்த வாழ்க்கையை பார்க்கிலும் இனி வரப்போகிற உன்னுடைய பின்னாட்கள் ஆசீர்வாதமா, மேன்மையா, சமாதானமா, உன் இருதயம் சந்தோஷப்படும்படி மகிமையாய் இருக்கும். அல்லேலூயா. ஆகவே பிரியமானவர்களே, நான் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே, கர்த்தரை தேடி அஞ்சு வருஷம் ஆயிட்டியா, பத்து வருஷம் ஆயிட்டியா, ஒரு மாற்றமும் இல்லையே என்று சொல்லி யோசிக்கிறவர்களே, சிந்திக்கிறவர்களே, புலம்புகிறவர்களே, நிச்சயமா சொல்றேன், உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறும்.
உங்க பின் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கிருபை நிறைந்த இந்த காலை வேளையில நீர் தந்த ஜீவனுள்ள வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உமது பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கிறேன். எத்தனை பேர் சஞ்சலமாய் நடந்து வருகிறார்களோ தெரியாது, எத்தனை பேர் சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்களோ தெரியாது, எத்தனை பேர் கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், நெருக்கத்துக்கு மேல நெருக்கமும் அடைந்து வேதனையோடு இருக்கிறார்களோ தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், அவர்கள் இந்த சூழ்நிலையில் உம்மை நம்பியிருப்பார்கள் என்று சொன்னால் நீர் அவர்களை ரெட்டிப்பாய் ஆசீர்வதிப்பீர். அவர்களின் பின்னிலைமையை ஆசீர்வதிப்பீர். அவர்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பீர். அவர்கள் கஷ்டங்களும் கண்ணீர்களும் மறைந்து போகும்படி கிருபை தருவீர். இதோ உமது ஊழியக்காரனாகிய நான் உமது வார்த்தையை பிரசங்கித்து உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருடைய பின்னிலைமை ஆசீர்வாதமாய் இருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.